4 வருஷத்துக்கு முன்னா காட்டுனீங்க. 4 வருஷம் முடிஞ்சும் 5வது வருஷம் நீங்க போனதான் தூக்கி காட்டுறீங்க. இந்த பைக்கில் அண்ணா தெரியும், நீங்க வாகனத்துல வரக்கூடாது. எந்த பைக்கில்
இறங்காம நடந்து வாங்க. நீங்க ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். நான் அனுமதி கொடுக்காம கட்டி இருக்கிறேன்.
வந்திருக்கோம்.
தான் நாங்க பெரமங்கிற ஜிஎஸ் கள்ள மண் ஏத்துற டிப்பர்காரன் கொண்டு வந்து லோட் நைட் பறிப்பார், விடியாத ஏத்துவார்.
ஓகே,
சாருக்கு போனது சார் ஆன்சர் இல்ல.
வேலை தொடங்கிட்டு வேலை தொடங்கி அம்மா இந்த நடைபெறதுக்கு ஒரு காலப்பகுதி இருக்கு. சரி, உங்கள ஒரு 3 பேர் வாங்க, போய் போவோம்.
ஆனா வாகனத்துல போக கூடாது சார். வாகனத்துல விடக்கூடாது. வாகனத்துல நான் கொண்டு வர மாட்டேன்.
இடம் இல்லை, அது பிரதேச சபைன்ற ரோட் அம்மா. செய்ய போறது ஆர்டிஜின்ற பகுதி. இது சம்பந்தம் இல்லாம நீங்க பிரதேச சபை அம்மா ஏன் நேற்று
சார் உங்களை
அந்த
அதுக்கு அம்மா என்ன பிரச்சனை தான் இதுல வச்சு காய்க்கிறீங்க தேவையில்லை தானே. இப்ப இதுல உங்களோட ரோட்டு வந்திருக்காங்க.
எங்களுக்கு ஆடியோ கதைக்கணும்னு சொல்றீங்களோ, ஆடியோ கூப்பிடுங்க. இன்றைக்கு இதுலயே வச்சு
உள்ள போய் கதை மண்ணள்ளி மிச்சம் மேல போட்டுட்டு போறாரு ஒன்று கீழே வேற. அடுத்த அங்கிட்டு கிரேசர் கொண்டு வந்து போட்டு வெட்டிட்டு போவார் ஒழிய வேற ஒன்றும் செய்ய மாட்டார். உள்ள போய் கதைக்கு ரெண்டு பேர்ல.
இதே போட கொண்டு எங்களுக்கு காட்டுனீங்க. சரியா? இந்த பாருங்க, உங்களோட ரோட்டு காசு ஒதுக்கி நிப்பாட்டுங்க. 2 லட்சம் ரூபா, இத்தனை கோடி ரூபா காசு உங்களுக்கு ஒதுக்கி இருக்கு. இந்த ஸ்டார்டிங் வேலை 4 வருஷத்துக்கு முன்னா காட்டுனீங்க. 4 வருஷம் முடிஞ்சும் 5வது வருஷம் நீங்க போனதான் தூக்கி காட்டுறீங்க.
ஆமா, இப்ப வந்திருக்கு. இது வந்து இப்ப வந்து
ஜேசிபியை கொண்டு வந்து சார் அங்காலையும் இங்காலையும் மண்ணை
இல்ல அந்த பீச்சார் சார் அனுமதி கொடுத்தது.
அதுதான்
ஆர்மியான மகிழ்ச்சி.
அப்ப நீங்க தான் சட்டமன்றம் எங்களுக்கு இன்றைக்கு நீங்க வரணும். இப்ப
இந்த பீச்சார் அனுமதி கொடுத்தது.
வாங்க, நாங்க பின்னால வாரோம்.
சார்
நாங்க இதுல வந்திருக்கேன்.
அனுமதி
நானே வந்து பார்த்துருக்கேன். நானே 2 3 வந்திருக்கேன்.
பீச்சாதான் இந்த ரோட்டு கட்டது.
நீங்க வந்து எந்த பைக்கில் அண்ணா தெரியும், நீங்க வாகனத்துல வரக்கூடாது. எந்த பைக்கில் ஓடணும்.
இறங்காம நடந்து வாங்க. பீச்சுக்கு அனுமதியா எல்லாரும் நடந்து போய்
எந்த பீச் எங்க இருக்கு?
அந்த அப்ப அவையலால ரோட்டு நாசமா போனது.
ஆமிக்காரன் பொறுப்பு உங்களுக்கு
அனுமதி இல்லாம என்னண்டா அவைய கட்டுவி நம்ம எங்கட ஊருக்குள்ள எங்கட பிரதேச எல்லாத்துக்குள்ள இருக்கிற இடம் தானே அந்த இடம்.
நான் ஆமிக்கு என்ன கொண்டு இல்லை தானே. ஆமி நான் ஏது அதுக்கு நான் கொடுக்கல. மாமியின் நான் கொடுக்கல.
நீங்க கொடுக்கல. ஆனா அவையலால தான் எங்கட ரோட்டு பாதி. அப்ப நீங்க ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். நான் அனுமதி கொடுக்காம கட்டி இருக்கிறேன்.
வந்திருக்கம்மா. நான் அதுக்கு கொடுக்குறேன். அதுக்கு ஆமீன் இதுக்கு நான் கொடுக்குறேன் தானேம்மா. அது எங்க எந்த எந்த
அப்ப நீங்க எங்கட கிராம மக்கள் பாதிக்கணும்ன்ற ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கலாம்.
சரியம்மா. அது இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்குள்ள கதையப்படுது. ஆனா இது நான் சரி, இது வாங்க போடுங்க.
எத்தனை வருஷம் அவங்க கட்டி செய்கிறாங்க. அவங்களால ரோட்டு பழுதா போகுது.
மெயின் ரோட்டுக்கு கொண்டு வந்து
நீங்க போட்ட ரோட்டு
இவர் தான் எங்கட பரமங்கரா ஜிஎஸ். கள்ள மண் ஏத்துற டிப்பர்காரன் கொண்டு வந்து லோட் நைட் பறிப்பார், விடியாத ஏத்துவார். சாருக்கு போனது சார் ஆன்சர் இல்ல.
இன்றைக்கும் சார் நாங்க ஓல் அடிச்ச நாங்க ஆன்சரே இல்ல. கேட்டா வேற நம்பருக்கு அடிக்கிறேன்னு சொல்றாரு. வேற நம்பருக்கு அடிக்கிறேன்னு சொல்றாரு.
தலைமை நேற்று விஷயமா இது
நாங்கள் எத்தனை
ஆனா இது பீச்சுக்கு போற வாகனங்களால தான் எங்கட ரோட்டு
வெட்டுக்காடு ஃபுல்லா நிப்பாட்டுறதுக்கு கதைப்போம் எல்லாரும்.
இல்ல, கள்ள மண்ணை என்ன தேத்துறாங்க?
இப்ப பழுதா போயிருக்கு.
பாலியாத்து மண்ணை கொண்டு வந்து பறிச்சுட்டு
ஏன் பாலியாத்து மண் அதுக்கு வருது?
இரவுல ஓட இல்லாத
என்ன செய்வான்? மெயின்ல ஓடுனா போலீஸ் பிடிப்பான். அப்ப நைட் பறிக்கிறது
இரவுல
அந்த பிந்த ரோட்டால் வருவாங்க.
அந்த ரோட்டுக்கு. அப்ப எங்களை எவ்வளவு நீங்க பின்தங்கி யோசிக்கிறீங்க?
சரி
நாங்க கேட்க பஸ் போகாதுன்னு சொன்னவினம்.
ராஜகோபால் ஜிஎஸ் நிக்கிறார்.
இப்ப பஸ் போகுது தானே சார்.
ஜிஎஸ் வாங்க கொஞ்சம் இருக்கா
எங்கட பிள்ளைகளுக்கு பஸ் போட அந்த ரோட்டுல சொன்னீங்க.
தெரியலையா சார்? ராஜகோபால் ஜிஎஸ் தெரியும். நாங்க இந்த ரோட்ல
சரி அம்மா, இப்ப என்னன்னு சொன்னா உங்களை ரோட்டு இதுக்கு மேல என்ன செய்ய சொல்ல சொல்றீங்க
ஜெய் ஜனவரி தானே ரோட்டு வரும். மார்கழி பிள்ளைகள் பள்ளிக்கம் போடுற இல்லையா?
அம்மா? இப்ப வந்து போல் பண்ணி தான், இப்ப போல் பண்ணி வர்றது இந்த டைம் எடுக்கும் அம்மா. இப்ப ஆகஸ்ட், செப்டம்பர்
அது அப்ப அது பரவாயில்ல சார். லேட் ஆக மட்டும் சொல்லுங்க சார்.
தொடங்கிட்டு வேலை தொடங்கி அம்மா, அந்த நடைபெறதுக்கு ஒரு காலப்பகுதி இருக்கு.
ஓ சார், ஜனவரி மழை வந்துடும்.
அதுக்கு என்ன மாதிரி அதுக்கு அது நான்
பிள்ளைகள் பள்ளிக்கம் போனா நாங்க வீட்டை அந்த ரோட்டு
பள்ளிக்கூடம்.
அவளை கதைக்க விடுங்க, அவளை கதைக்க விடுங்க.
உங்களை கதைப்போம்.
டச்சப் செஞ்சு தர சொல்லுங்க.
சபை இன்ஜினியரையும் கூப்பிட்டு நான் ரோட்ல போய் காட்டுவோம்.
இப்ப போய் கதைப்போம் சார். அங்க பீச்சில போய் கதைப்போம்.
அம்மா அம்மா வாங்க போம்மா.
வாங்க நேரா
வாங்க முழு பேர் சார்
சரி, உங்கள ஒரு 3 பேர் வாங்க, போய் போவோம்.
ஆனா வாகனத்துல போக கூடாது சார். வாகனத்துல விடக்கூடாது. வாகனத்துல உட்கார்ந்து கொண்டு வர மாட்டோம். பைக்ல வாங்க.
எல்லாரும் போனா இங்க உள்ளுக்கு பூந்துருவினா முழு பேரும் போக கூடாது. இங்க எல்லாரும்
போங்கம்மா, வாரு என்ன நாங்க எங்க ரோட்டு நாங்க
நானும் தான்
எங்களுக்கு பஸ் போகாதுன்னு சொன்னீங்க. பிள்ளைகளை ஏத்த இந்த ரோட்டுக்கு
இங்க
யார் சொன்னா பஸ் போகாது?
பஸ் கூட இல்லை. ஏன்னாண்டா
சிடிபி கௌதானம் சிடி பஸ் கேட்டது.
அம்மா என்ன சொல்றேன், நீங்கள் வந்து கதைக்கிற இடம் அம்மா பிரதேச செயலர் கதைக்கிறீங்க. ரோட்டு வந்து பிரதேச செயலம் போடுற
இவ்வளவு தூரம் கதைச்சிட்டோம் நாங்கள்.
உங்களை மீறி தான் சார் நாங்கள் அங்கால போகலாம்.
ரோட்டு போடுறதம்மா பிரதேச சபை.
உங்கள்ட்ட கேட்காம நாங்க போகலாம்.
ரோட்டு போட போற ஆர்டிஓ.
உங்களை மீறி போவீங்க. நீ உங்களுக்கு அடுத்தாதான் நாங்கள்
நீங்க சொல்றத கேளுங்க கொஞ்சம். சம்பந்தம் இல்லாத கதைக்க பரவாயில்ல, நாங்கள் என்ன பிரதேச செயலம் பண்றதுல நாங்களை ஏற்றுக்கொள்றோம். நீங்கள் வந்து உண்மையா கதைக்கிற இடம் வந்து மக்கள் பாதிக்கப்படுற இடத்துல கதைக்கிறோம்.
உங்களோட மக்கள் பாதிக்கப்படினம் தானே
ஆனா உண்மையா நீங்க வந்து கதைக்கிற இடம் வந்து எங்க இடம் இல்லை, அது பிரதேச சபைன்ற ரோட்டு அம்மா. செய்ய போறது ஆர்டிஓ பகுதி. இது சம்பந்தம் இல்லாம நீங்க பிரதேச சபை
சார் உங்களை மீறி அவை எங்களுக்கு
இல்ல, நாங்க எங்கட பிரச்சனையை தான் சொல்ல வந்திருக்கோம். உங்களுக்கு சொல்லத்தானே வேணும்.
இப்ப எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ரோட்டு போடுறதுக்குரிய வேலை கடமை தான் இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச நாளையில ஏஜிஎம் ரோட்டுக்கு இறங்கினதே இல்ல. தேர்தல் வந்துட்டா மட்டும் வருவீங்க.
நான் பண்றது ரோட்டு
ஜிஎஸ்ஏ வார இல்லையப்பா.
சரி, இப்ப என்ன செய்ய போறீங்க? அங்க வாருங்க.
எங்கட ஆக்கள் இங்க நிப்பினோம்.
இல்ல என்னண்டா அம்மா சொல்றத கேளுங்க. இப்ப சார் இப்ப வார ஸ்பாட்டுக்கு வாரார், ஆர்டிஏயும் கூப்பிட்டு கதைப்போம். நீங்கள் சம்பந்தப்பட்டார்கள் ரெண்டு பேரும் மூணு பேர் போங்க, போய் கதைச்சு வேணுமெண்டா இந்த சீஃப் செக்ரட்டரி இந்த கடிதத்தையும் போட்டு சார் வேணுமெண்டா எழுதி பாட்டை கேட்டு
நீங்க பண்ணி கொடுக்க மாட்டீங்களா?
மாட்டம்மா, இங்க 19 ஜி திங்கட்கிழமையில 70-80 பப்ளிக் வாரு. அப்ப அந்த இடத்துல மற்ற பப்ளிக்
நீங்க அது சொல்றீங்க தானே, நீங்க இவ்வளவு பேரும் திங்கட்கிழமையில இங்க நடக்கணும்னு சொல்றீங்க எல்லாம்.
இந்த பிள்ளைகள்
இந்த பிரச்சனை இதுல வச்சு கதைக்க தானே. இப்ப இதுல உங்களோட ரோட்டு
ஆடியோ கதைக்கணும்னு சொல்றீங்களோ, ஆடியோ கூப்பிடுங்க. இன்றைக்கு இதுலயே வச்சு
விஷயம் இல்லையேம்மா. இது என்ன இது வந்து இருக்கிறாங்க, எல்லாம் இங்க யோசிச்சு
உள்ள போய் கதைக்கிற ரெண்டு. நான் இவே இதுல நிப்பீனேன்.
ஜனாக்கா பூவண்ணேக்கள் உள்ள போய் கதைப்போம். மண்ணள்ளி மிச்சம் மேல போட்டுட்டு போறாரு ஒன்று கீழே வேற. அடுத்த அங்கிட்டு கிரேசர் கொண்டு வந்து போட்டு வெட்டிட்டு போவார் ஒழிய வேற ஒன்றும் செய்ய மாட்டார். உள்ள போய் கதைக்கிற ரெண்டு பேர்ல.